தீவன பற்றாக்குறைக்கு சர்க்கரை பாகில் பதப்படுத்திய வைக்கோல் கறவை மாடுகளுக்கு ஒரு சிறந்த தீர்வு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஏனாத்தூர் உழவர் பயிற்சி நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் கே. பிரேமவல்லி கறவை மாடுகளுக்கான தீவன பற்றாக்குறையை சமாளிக்க சர்க்கரை பாகில் பதப்படுத்திய வைக்கோலை பயன்படுத்தும் முறையை பற்றி விளக்கமளித்துள்ளார். விவசாயத்திற்கு அடுத்தபடியாக கால்நடை வளர்ப்பு, குறிப்பாக ஆடு, மாடு, கோழி, வாத்து வளர்ப்பு பிரதான தொழிலாக உள்ளது. ஆனால் கோடை மற்றும் தொடர் மழைக்காலங்களில் மேய்ச்சலுக்குச் செல்லும் கறவை மாடுகளுக்கும் கொட்டகைகளில் வளர்க்கப்படும் மாடுகளுக்கும் தீவன பற்றாக்குறை ஏற்படுவது சாதாரணம். தீவன பற்றாக்குறையால் ஏற்படும் பாதிப்புகள். தீவன தட்டுப்பாடு ஏற்படும் காலங்களில் கறவை மாடுகளின் பால் உற்பத்தி வெகுவாக குறைந்து அதன் மூலம் விவசாயிகளுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுவதாக முனைவர் பிரேமவல்லி குறிப்பிடுகிறார். இந்த பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வாக வைக்கோலை பதப்படுத்தி சேமித்து வைப்பது உதவுகிறது. சர்க்கரை பாகு கலவை தயாரிப்பு முறை. தீவன தட்டுப்பாட்டை போக்க யூரியா சர்க்கரை பாகு கரைசல் தெளித்த வைக்கோலை உலர்த்திய பின் உலர் தீவனமாக சேமித்து வைக்கலாம் என அவர் பரிந்துரைக்கிறார். இதற்கான கலவை தயாரிப்பு முறை பின்வருமாறு: பத்து கிலோ சர்க்கரை பாகு, இரண்டு கிலோ யூரியா, இரண்டு கிலோ தாதுப்பு கலவை, ஒன்று கிலோ உப்பு, வைட்டமின் ஏ மற்றும் டி தேவையான அளவு. இந்த கூறுகளை பத்து லிட்டர் நீரில் கரைத்து பின்னர் வைக்கோல் மீது தெளித்து உலர்த்த வேண்டும். உலர்ந்த பிறகு இந்த வைக்கோலை உலர் தீவனமாக சேமித்து வைத்துக் கொள்ளலாம். எப்போது பயன்படுத்தலாம்? சேமித்து வைக்கப்பட்ட இந்த சர்க்கரை பாகு கலந்த வைக்கோலை தொடர்மழை மற்றும் கோடை காலங்களில் தீவன பற்றாக்குறை ஏற்படும் போது கறவை மாடுகளுக்கு வழங்கலாம். இது மாடுகளின் பால் உற்பத்தியை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் கறவை மாடு வளர்ப்பிலும் நல்ல வருவாய் ஈட்ட உதவும் என்று முனைவர் பிரேமவல்லி தெரிவித்துள்ளார். இந்த முறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா? உங்கள் கால்நடைகளுக்கு இதை முயற்சி செய்ய திட்டமிடுகிறீர்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? அப்படி இருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.